சர்க்கேஸில் கூட போகிறாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பழைய காலத்தில் பயன்படுத்திய அந்த போட்டுகள் இருக்குது தானே, அதே மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இதெல்லாம் அந்த தடி மாதிரி வச்சு அந்த புறாவல் மேலே இருக்கக்கூடிய மாதிரி வடிவமைச்சிருக்கணும் பாருங்க. ஆள் எக்ஸசைஸ் எடுக்கிறாரு. அது கங்காரு குட்டியோட இருக்கிற மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. அப்படி சொல்ல பாருங்க. இதுல பாருங்க, அதான் அந்த துப்பாக்கி சுடுற பகுதியை தான் நீங்க தற்போது பாக்குறீங்க. காட்டு பகுதிக்குள்ள ஒரு குகை மாதிரி மரங்களால் சூழப்பட்டிருக்குது. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் இளவாலையிலே, யாழ்ப்பாணம் இளவாலையிலே அமைந்துள்ள நட்பு மண் என்ற அந்த ஒரு சிறுவர் பூங்காவுக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். சிறுவர் பூங்கா அந்த இருக்கு, சிறுவர் பூங்கா இருக்கு. சிறுவர் பூங்காவில என்னென்ன மாதிரி இடுக்கி இருக்குது, உள்ளுக்கு என்னென்ன சிறுவர்கள் விளையாடுவதற்குரிய இடங்கள் இருக்குதோ என்று சொல்லி போய் பார்ப்போம். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். இதுல பாருங்க, அந்த டைனோசர் இருக்கு பாருங்க. டைனோசர் எப்படி இருக்கான்னு பாருங்க. டைனோசரை பாருங்க, டைனோசர் எப்படி இருக்குது. இதால அங்கால ஒட்டகச்சிவிங்கி இருக்குது, ஒட்டகச்சிவிங்கி நிற்கிது பாருங்க. இதுல பாருங்க, தீக்கோழி நிக்குது பாருங்க. தீக்கோழி இதான, இது தீக்கோழி பாருங்க, எப்படி கண்டுங்க. தீக்கோழி அங்கெல்லாம் இருந்தா ஆக்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்க நண்பர்கள்னு சொல்றோம். இவர் நண்பர்களோட வந்தேன் பாருங்க. நண்பர்கள் நிக்கணும் எல்லாரும் சிறுவர்கள் தானே எங்களை நண்பர்கள் தானே பாருங்க. அப்படி அந்த ஒரு இடத்துல அந்த இது கட்டி இருக்குதாங்க. இந்த இதுல அந்த ஒரு வித்தியாசமான இடம் மாதிரி. இது கடற்குதிரை போல பாருங்க. கடற்குதிரையை தான் நீங்க தற்போது பாக்குறீங்க. இதுல அந்த அரசர்மார் பயன்படுத்தின அந்த அரசர்மார்களுடைய ஆயுதம் தாங்கிய படைகள் எப்படி இருக்கணும் அதே மாதிரி ஒரு வடிவமைப்பில் இருக்குது. அப்படியே இயற்கை வனமும் அதனோடு இணைந்த சூழலும்னு சொல்லி ஒரு சிறுவர் பகுதியை போட்டிருக்கணும் பாருங்க. இங்கால அப்படியே அந்த முயல் இப்போ கட்டி கொண்டிருக்கணும், கட்டியிருக்கு. அந்த ஒரு ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. வேலை நடந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் அந்த சும்மா ஒரு இடங்களை மக்களுக்கு பார்வைக்காக செய்திருக்கணும், முயற்சி செய்து கொண்டு இருக்கணும். அப்படி அந்த வளர்ந்து வந்து கொண்டு இருக்காங்க. இந்த முயலுக்குள்ள அந்த முகத்தை வச்சு அந்த போட்டோ எடுக்கிற பாப்போங்க, எப்படி இருக்குன்னு பாப்போங்க. அந்த முயலுக்குள்ள இந்த இதுக்குள்ள முகத்தை வச்சுட்டு அப்படி எடுக்கிறேன்னு பாப்போங்க, எப்படி இருக்குன்னு பாப்போங்க.
அப்படி இப்படி ஒரு அந்த வடிவமைப்பில் செய்திருக்கிறேன். அந்த முயல் மாதிரி எடுக்கிறது பாருங்க, அப்படி ஒரு போட்டோ சின்னாக்கள் போட்டோ எடுக்கிறது ஒரு சிறந்த ஒரு இடமாக இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்குது. அப்படியே ஒரு சுத்தி அடிச்சு பார்ப்போம் எப்படி எப்படி இடங்கள் சொல்லி. இதுல பாருங்க, ஒரு இந்த விவசாயி இருக்கிற மாதிரி இந்த வேலை விவசாயில இந்த வேலோட இருக்கிற மாதிரி செய்திருக்காங்க. அப்படி அந்த அங்கால பாருங்க, அந்த டைனோசர் அது எப்படி இருக்குது அங்க பாருங்க. அந்த டைனோசரை வடிவமைப்பு செய்து இருக்கணும் பாருங்க. இங்கால அந்த ஒட்டகச்சி அதில் சிறுவர்கள் இருந்து போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம் இருக்கு பாருங்க. ஒட்டகச்சிவிங்கில அந்த சிறுவர்கள் போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இங்கால பாருங்க, அந்த குரங்குகள் குரங்கு எப்படி இப்படி இந்த ஒரு செய்கையில காட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதுதான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்குது. அப்படி உள்ளே போய் பார்ப்போம். ஒரு இந்த காட்டு பகுதி மாதிரி, காட்டு பகுதிக்குள்ளே ஒரு குகை மாதிரி மரங்களால் சூழப்பட்டிருக்குது. அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பாருங்கள். ஒரு காட்டு பகுதி மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வனப்பகுதிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீலிங்கில் ஒரு செய்திருக்கணும். உள்ளாண்ட ஒரு காட்டு பகுதியில் உள்ளுக்கு அந்த விலையில அதுகளை இந்த காடுகளை அழிச்சு செய்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பகுதியை தான் பார்க்குறீங்க. இதில் வந்து அந்த இதில் ஒரு இடம் எல்லாம் கட்டி காட்டுறாங்க. ஆட்கள் இருந்து அந்த ஆடுற மாதிரி ஒரு செட்டப்பாக செய்திருக்கணும். ஊர் பகுதியில் அப்படி ஒரு ஒரு இடங்கள் அப்படி வடிவமைச்சு செய்திருக்கிறேன். அந்த பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். மேற்கொண்டு அங்கால பார்ப்போம் வாங்க. இங்கால பாருங்க, புறாவுகள் எல்லாம் கூட நிற்கிது பாருங்க. புறாவுகள் எல்லாம் கூட வளர்ச்சி இருக்கணும். புறாவை தங்குறதுக்காண்டி இந்த கூடெல்லாம் அடிச்சிருக்கணும். இந்த புறாக்கள் எல்லாம் மேலே நிற்குது. புறா கொஞ்சம் தலை வரும். இங்கால பாருங்க, ஒரு புறாக்கள் திறந்து விட்டிருக்கணும் பாருங்க. இந்த பகுதியெல்லாம் திறந்து விட்டுது. உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த எல்லாம் அந்த தடி மாதிரி வச்சு அந்த புறாவல் மேலே இருக்கக்கூடிய மாதிரி வடிவமைச்சிருக்கணும் பாருங்க. எவ்வளோ புறா நிற்குது. ஆனால் இதால் இந்த திறந்து விட்டுருக்குங்க. திறந்து விட்டுருக்கேன், சாப்பிட்டுட்டு வருகிறோம். இதில் பாருங்க, குரங்கு நிற்குது பாருங்க. குரங்குகள் நிற்குது. குரங்குகிட்ட கையை கொடுத்தா புறா சரி ஓடாது. பா.
என்ன மாதிரி சாப்பிட்டியலே? என்ன சாப்பிட்ட நீங்கள்? இந்த என்ன சாப்பிட்ட நீங்கள்? பறிச்சு கொண்டு போறாரோ தெரியாது. இந்த என்ன சாப்பிட்ட நீங்கள் சொல்லுங்க. இந்த என்ன சாப்பிட்டேன்னு மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ பார்க்குற ஆக்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டேன்னு, நீங்க சாப்பிட இல்லைன்னு சொல்லுவீங்க. என்ன சாப்பிட்டான்னு சொல்லுங்க. என்ன மைக்கையும் பறிச்சு கொண்டு போக தெரியாது. அது குரங்கு நினைக்கிறாங்க. இப்படி வந்தால் குரங்களை பார்த்து சந்தோஷமா ஃபோட்டோவில் எடுக்க உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க ஆள் இந்தா பாருங்க பாருங்க. அப்படி குரங்குகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இந்தா. குரங்கு காலை பாருங்க, எப்படி காலை. குரங்கு இந்த காலுகளை பாருங்க எப்படி இருக்கு. இது கம்பி கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நான் துணிஞ்சு வெளிநாட்டு கதைக்கிறேன். கொஞ்சம் கடிக்க வரையும் இந்த ஆக்கள் இந்த மாதிரி கையை பாருங்க, இந்த கையை பாருங்க எப்படி இருக்கு அந்த காரணம் பாருங்க. இந்த குரங்கு இந்த கையை பாருங்க, மனுஷத்த குரங்கு மாதிரி தான் கையை மாதிரி தான். இந்த பாருங்க எப்படி இருக்கு. இந்த மனுஷத்த கை மாதிரி தான் இருக்கு. ஆள் எக்ஸசைஸ் எடுக்கிறாரு. அது பார்த்தது அது அந்த சங்கிலியில கட்டியிருக்கணும் பாருங்க. இந்த சங்கிலியில கட்டியிருக்கணும், அதால ஓட இயலாது. ஆள் கடுமையான யோசனையில இருக்கிறார் பாருங்க. இந்த எல்லாம் வெளிலலாம் யோசிக்காதீங்க. அவர் யோசிக்கிறார் கடுமையா. சாப்பிட்டுச்சே தெரியல பாவம். பார்த்தீங்க, அந்த குரங்கை தான் பார்த்துருப்பீங்க. அப்படியே குரங்குகளை அங்கால பாருங்க, அந்த பண்டிகள் முட்டிருக்கணும் பாருங்க. இங்கால பாருங்க, அந்த நட்பு மண்ணில அந்த பண்டி வளர்க்கினோம், பண்டி வளர்ப்பு மேற்கொண்டிருக்கணும். அதுல ஒரு 4 பண்டி நிக்குது. அதை என்னென்ன சாப்பிடுதோ அதில் பாருங்க எப்படி இருந்து கோழி இறைச்சியை சாப்பிட்டு கொண்டிருக்கணும். பார்ப்போம், அந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. இதுல பாருங்க பண்டிகள் பாருங்க, பண்டி நிக்குது. பண்டிகை எல்லாம் கோழி இறைச்சி எல்லாம் போட்டுக்கூடாது, சாப்பிடுது பாருங்க. இந்த 3 வண்டி நிக்குது. 3 வண்டியும் இதுதான் சாப்பிடுதுன்னா கோழி இறைச்சி தான் சாப்பிடுது பாருங்க. இந்த கோழி இறைச்சின்ற காலுகளை பாருங்க சாப்பிடுது. முழுக்க கோழி இறைச்சின்ற காலுகளை தான் வாங்கி போட்டிருக்கேன். இந்த அடிபட்டு அடிபட்டு சாப்பிடுங்க. அவ தண்ணி வேற ஒரு ஆள் தண்ணிக்கு நிற்கணும். இந்த தண்ணிக்கு நிற்கிது. இதை பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா அந்த நீச்சல் தடாகம் இருக்கு. அந்த நீச்சல் தடாகத்தில் அது படகு சவாரிக்கு ஒருவருக்கு 100 ரூபாயா, அப்படி வில்லம்பு 100 ரூபா. அப்படி ஒரு பெரிய அந்த குதிரை சவாரிக்கு இவ்வளவு, பெரிய சிறுவர்களுக்கு 100 ரூபா, பெரியவர்களுக்கு 150, அப்படி புறாக்களுக்கு 50 ரூபா இந்த சாப்பாடு கொடுக்குறது. அப்படி இப்படி ஒரு ஒரு இதெல்லாம் அப்படி விளக்கமாக உங்களை அப்படி தெரியப்படுத்திருக்கணும். அப்படி அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கா போய் பார்ப்போம், அப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் அந்த ஸ்விம்மிங் பூல் போகிற பாதையை பார்க்குறீங்க. தண்ணிகள் எல்லாம் நிற்குது, அதை குளிச்சு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்படி அந்த விளக்கமாக அந்த நீச்சல் தடாகம் பற்றி உங்களுக்கு அப்படி விளக்கம் சிறுவர்களுக்கு இந்த பாருங்க, நட்பு நீச்சல் தடாகத்தில் ஒரு மணித்தியாலத்துக்கு சிறுவர்களுக்கு 500 ரூபா, பெரியவர்களுக்கு 750 ரூபா என்று சொல்லி அந்த காசு அறவுடையா ஒரு ஒரு இந்த விளக்கமாக என்னென்ன மாதிரி இந்த உணவகங்கள், படகு சவாரி, குதிரை சவாரி அதுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லி அந்த விளக்கமாக மக்களை தெரியப்படுத்தியிருக்கோம். அப்படி அந்த இதில் பாருங்க, ஆக்கள் குளிச்சு கொண்டிருக்கணும். நீச்சல் தடாகத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி அந்த பாருங்க, நீளமாக கிடக்க நட்பு மண்ணுக்கு வந்திருக்கிறோம். இதில் குளிச்சுட்டு அந்த ஆட்கள் வந்து இருந்து நீச்சல் இருக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். இங்கே பாருங்க, அப்படி அந்த சவுக்க மரங்கள், சாப்பாட்டு கடை, சாப்பாடுகள் சமைச்சு சாப்பிட்றது, அப்படி ஒரு இடங்களை சுற்றி செய்திருக்கீங்க. இது பாருங்க, அந்த ஓலை கொட்டி மாதிரி பழைய கால முறைப்படி இந்த ஓலையில பெரஞ்சி கட்டியிருக்கணும் பாருங்க. ஓலையை இந்த எவ்வளோ காலம் வந்தாலும் அந்த ஓலையால் மறைச்சி கட்டி பழைய கால முறைப்படி செய்திருக்கணும் பாருங்க. அந்த ஓலையை அடைச்சி அந்த கட்டியிருக்கிறீங்க. இதில் அப்படி அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி அந்த கேண்டீன் இருக்கு பாருங்க. இதில் போனால் நீங்கள் சாப்பாடு விரும்பினீங்க சாப்பாடு சாப்பிடலாம். இதில் வானீங்கன்னா அந்த யானையில இருந்து ஒரு ஃபோட்டோவில் எடுக்கிறது, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல வியூஸாக இருக்கு, நல்ல நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க. யானையில இருந்து அந்த ஃபோட்டோவில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் பாருங்க, ஒரு ஒட்டக சிவிங்கியல் அப்படியெல்லாம் அந்த தென்னை மரங்கள் அதுகளை எல்லாம் வச்சு செய்திருக்கணும் பாருங்க. அந்த கிட்ட போய் பார்ப்போம் பாருங்க. இதில் பாருங்க, ஒட்டக சிவிங்கி மாதிரி அந்த ஒட்ட ஒரு பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் செய்திருக்கணும். இதில் பாருங்க, ஒட்டக சிவிங்கி இருக்குது. ரெண்டு ஒட்டக சிவிங்கி அப்படி இருக்கணும். இந்தியாவில் பாருங்க, அப்படி அந்த பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பில் செய்திருக்கணும் பாருங்க. அப்படி அங்கால ஒரு இந்த முகத்தை பாருங்க, பெரிய முகத்திலே ஒரு மனித உருவம் செய்திருக்கேன் பாருங்க.
ஈச்ச மரமும் பேரிச்சம்பழம் மரம் வந்து கட்டியிருக்கணும். அப்படி அங்கால பாருங்க, அந்த ஒரு ட்ரம்மில் வச்சு அந்த பச்சை பசேனன்ற ஒரு பூக்கண்டு ஒன்று வச்சிருக்கணும் பாருங்க. இதில் அந்த குளிக்கிற அந்த என்ன போட்டுகள் போகிற மாதிரி ஒரு வடிவமைப்பில் செய்திருக்கணும் பாருங்க. போட்டுகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இந்த போட்டுகள் போகிற மாதிரி ஒரு வடிவமைப்பில் செய்திருக்கணும். இந்த இந்த பழைய காலத்தில் பயன்படுத்தி அந்த போட்டுகள் இருக்குது தானே, அதே மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க, அந்த சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி ஒரு அந்த சிறுவர்கள் அந்த ஒரு 7 8 ஒரு 10 பேர் மேலே ஏறி அந்த ரவுண்டா சுத்துற மாதிரி வடிவமைச்சு செய்திருக்கணும் பாருங்க. அந்த இப்படி சுத்தணும், இந்த அப்படி சுத்தி விட்டா அப்படி சுழாண்டு வேண்டியிருக்கும். இந்த அப்படி சுழாரு பாருங்க. இந்த சுழாண்டு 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 வரும். அதை தான் பார்க்குறீங்க. பார்ப்போம் சர்க்கேஸ் மாதிரி இருக்கிறாங்க. அதுக்குள்ளால அப்படி ஒரு சின்ன பிள்ளைகள்லாம் நாங்கள் சர்க்கேஸ்லேருந்து அப்படி விழுவோம். அப்படி இருக்கண்டு வாங்க. சர்க்கேஸில் கூட போகிறாங்க, எப்படி இருக்கண்டு வாங்க. சர்க்கேஸ் சர்க்கேஸ் தானே தொப்பண்டு விழுட்டு இருக்கு. இதுல பாருங்க, அதான் அந்த துப்பாக்கி சுடுற பகுதியை தான் நீங்க தற்போது பாக்குறீங்க. இதுல இருந்து தான் அந்த அந்த போத்தில ஒன்று விட பாருங்க. அதுல நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுல அந்த போத்திலுக்கு சுடுற இடத்தை தான் நீங்க தற்போது பாக்குறீங்க. இதுல பாருங்க, அந்த நட்பு மண்ணில துப்பாக்கி சுடுவதற்கான பகுதி ரூபாய் 200 3 குண்டுகள் அந்த தெரியணுமா, அதுல துப்பாக்கியெல்லாம் சுடணுமா. அப்படி சுட்டாக்களின் பேர் விவரங்கள் வெளியிருக்கணும் பாருங்க. அதுல இந்த கூடுதலான ஆட்கள் பயிற்சி பெற்ற ஆட்களாக தான் இருக்கு பாருங்க. எல்லாரும் சுட்டி இருக்கணும் பாருங்க. இந்த பேர்களை வெளியிருக்கணும். அந்த இதுல பாருங்க, அந்த துப்பாக்கியால சுடுற இடத்துக்கு இந்த போத்தில வச்சிருக்கணும் பாருங்க. அப்படி போத்தில் சுடுற இடத்திட்ட பாருங்க, போத்தில் எத்தனை போத்தில் வெடிச்சிருக்கு பாருங்க. இந்த போத்தில் அப்படியே சுட்டு விழுந்த உடைஞ்ச போத்தில தான் பாக்குறீங்க. அந்த உடைஞ்சு உடைஞ்சு போத்தில் எவ்வளோ உடைஞ்சு விட பாருங்க. இதுல ஆட்கள் வந்துடாங்க, பையன் பையன் குத்தி போடும். இந்த அதுல இருந்து தான் அந்த துவாக்கு சுடுறது. இந்த இந்த இடத்துல தான் துவாக்கு சுடுறது. துவாக்கு சுட்டு இந்த போத்தில் இந்த இதில் போத்தில் அந்த போத்தில தான் படம். இப்படி இதில் அப்படி அந்த காமிச்சிருக்கு சுடுற பகுதியை தான் பாக்குறீங்க.
இதில் பாருங்க, யானைகள் அந்த சிறுவர்களுக்குரிய இடமா தான் இந்த இடமும் காணப்பட்டு கொண்டிருக்குது.
இதுல பாருங்க, இப்போ புதிதாக கட்டியிருக்கணும் பாருங்க. இப்போ கட்டி கொண்டு இருக்கணும் போலக்கு. இதால அந்த ஏறி அந்த ரிம்மில சைக்கிள் போகிற மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இந்த ஒரு குளம் மாதிரி ஒன்று கட்டி அதுக்குள்ள இந்த இது போகிற மாதிரி, என்ன ரிம்மில் சைக்கிள் போகிற மாதிரி, இல்லாட்டி நடந்து போகிற மாதிரி ஒரு வடிவமைப்பில் இந்த செய்திருக்கணும் பாருங்க. இந்த ஒரு பாலம் மாதிரி அமைச்சு செய்திருக்கணும். இந்த பாலம் மாதிரி அமைச்சு செய்து கொண்டு இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. கங்காரு குட்டியோட இருக்கிற மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இந்த கங்காரு குட்டியோட இருக்கிற மாதிரி பாருங்க. இந்த நட்பு மண்ணானது இளவாலையிலே அமைந்துள்ளது. இளவாலையிலே இருந்து இந்த சேந்தாங்குளம் சந்திக்கு போறதுக்கு முன்னுக்கு இந்த நட்பு மண்ணானது இருக்கின்றது. நீங்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வந்து இந்த சந்தோஷமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொழுதுகளில் மற்ற இந்த ஷூட்டிங்குகள் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இடமாக இந்த இடமானது, நட்பு மண்ணானது காணப்படுகின்றது. நீங்க இங்கே வந்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான பொழுதை போக்காட்டலாம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.